இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஒரு சின்ன ஆத்திச்சூடி செய்யுள் பார்க்கலாமா? ரைட். ஊருடன் கூடி வாழ். ஊருடன் கூடி வாழ். ஊர் மக்களோட ஒற்றுமையாக வாழ வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும். இப்போ ஊர் என்பது இந்த இடம் மட்டும் இல்லை, ஜியாகிரபிக்கல் இடம் மட்டும் இல்லை, அந்த ஊரில் வாழும் அனைத்து மக்களும் சேர்ந்தது தான் ஊர். உற்றார் உறவினர் நண்பர்கள் இவர்களோடு சேர்ந்து இணக்கமாக வாழ வேண்டும் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. ஊருடன் கூடி வாழ். ஓகே, இப்போது சிவபெருமான் தன்னுடைய அடியார்களுக்கு பக்தர்களுக்காக பலவிதமான திருவிளையாடல்களை புரிந்திருக்கார். அதில் ஒன்று நரியை பரியாக்கிய ஒரு திருவிளையாடல். அதை பற்றி நம்ம சிந்திக்கலாமா? ஓகே. இப்போ ஒரு காலத்தில் ஒரு சித்த புருஷன், எப்போவுமே சித்தர்கள் வந்து தன்னுடைய உடம்பை லேசாக்கி ஆகாயத்தில் பறந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. கையில் ஒரு குளிகை வச்சுக்கிட்டு ஒரு சித்தர் ஆகாயத்தில் பறந்துக்கிட்டு இருக்கார். அப்போது மதுரையில் பாண்டிய மன்னனுடைய அரண்மனைக்கு மேலே போகும்போது அவர் கையில் இருந்த குளிகை கீழே விழுந்துருச்சு. அது விழுந்த உடனே அதை பார்த்து மன்னன் அதை கையில் எடுத்து வச்சுக்கிட்டான். உடனே சித்தர் கீழே இறங்கி வந்து, இது எனக்கு கொடுத்துருப்பா, என்னுடையது, உனக்கு இது தேவையில்லை, நான் ஊர் ஊராக போகிறவன் அப்படின்னு சொல்லி அந்த சித்தர் சொல்கிறாரு. உடனே பாண்டியன் சொல்கிறான், நான் இதை உங்களுக்கு கொடுக்கணுன்னா ஒரு கண்டிஷன், நீங்கள் எனக்கு திருக்கைலாய தரிசனத்தை காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு போகிறாரு. திருக்கைலாயத்துக்கு போன உடனே மன்னன் தான் கொண்டு வந்த செங்கோலை அங்கே குத்தி நிறுத்துகிறான். சுற்றி பார்க்குறான். எங்கே பார்த்தாலும் தங்கமயமாக பொன்மயமாக அப்படி ஜொலிக்குது, தக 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 தகன்னு ஜொலிக்குது. சிவனை, பார்வதியை, சிவகணங்கள், பூதகணங்கள் எல்லாத்தையும் பார்க்குறான். பார்த்துட்டு சரி திரும்பி நம்ம இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு செங்கோலை அப்படி தூக்குறான். தூக்குனா அங்கே இருந்த பொன் துகள்கள் அந்த செங்கோலுக்கு அடியில் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதை அவன் தட்டிட்டு தானே வரணும், சிவன் சொத்தாச்சே. தட்டாமையே அதை அப்படியே எடுத்துக்கிட்டு கீழே தன்னுடைய ஊருக்கு அரண்மனைக்கு வரான். அங்கே வந்து அந்த செங்கோலை வைக்கிறான். இப்போது அந்த மன்னன் வந்து பிற்காலத்தில் அரிமர்தன பாண்டியன் அப்படின்ற மன்னனாக பிறக்கிறான். அதே சமயத்தில் அந்த சித்தர் வந்து மாணிக்க வாசகராக திருவாத ஊரில் பிறக்கிறாரு. இப்போ அரிமர்தன பாண்டியன் தன்னுடைய குதிரை படையில் குதிரைகள் மிகவும் குறைவாக இருக்கின்றன அப்படின்ட்டு புதுசாக குதிரைகள் வாங்கணும் அப்படின்னு பார்க்குறான் என்ன செய்யலான்னு. அப்போது மாணிக்க வாசகருடைய அறிவு திறமையையும் புலமையையும் பார்த்து அவரை அமைச்சராக்கிக்கிறான். ஒரு ஏறக்குறைய ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுலேயே மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னனுடைய அமைச்சராகிடுறார். ஸோ இவன் என்ன செய்கிறான், அரிமர்தன பாண்டியன் பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை மாணிக்க வாசகர்கிட்ட கொடுத்து மிகச்சிறந்த அரபி குதிரைகள், அரபிய குதிரைகளை நீங்கள் வாங்கிட்டு வரணும், அந்த துறைமுக நகரத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழக்கரை துறைமுக நகரத்துக்கு அனுப்புகிறான். அவரும் வராருங்க. அந்த பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை எடுத்துக்கிட்டு மாணிக்க வாசகர் புறப்படுறார். வழியில் திருப்பெருந்துறை அந்த இடத்துல ஒரு குருந்த மரம், அரச மரத்து அடியில் ஒரு யோகியார் அமர்ந்திருக்கார். அவரை பார்த்த உடனே மாணிக்க வாசகருக்கு இனந்தெரியாத ஒரு பக்தி, ஒரு அன்பு. அங்கே போயிட்டு அவர் காலில் விழுந்து வணங்குறாரு. அந்த யோகியார் வந்து மாணிக்க வாசகரை ஆட்கொண்டு அருளுகிறார். சிவமந்திரத்தை அவருக்கு போதிக்கிறார். மாணிக்க வாசகர் தான் எந்த வேலையை அங்கே வந்தோம் அப்படிங்கிறத சுத்தமாக மறந்துட்டார். பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை எடுத்துக்கிட்டு குதிரை வாங்க வந்ததை சுத்தமாக மறந்துட்டார். சிவனை, சிவபெருமானுடைய தொண்டிலேயே மூழ்கிட்டார். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு, பொற்காசுகளை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல கோயில் கட்டினார். அந்த கோயில் தான் ஆவுடையார் கோயில். அந்த கோயிலை கட்டிட்டு அங்கே சிவகாரியங்களில் ஈடுபடலானார். என்ன பண்ணுறாரு, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்கிறாரு, பசு மடம் கட்டுறாரு, அன்னதான சத்திரங்கள் கட்டுறாரு. இது போன்ற பல சிவகாரியங்களில் ஈடுபடுறாரு. மன்னன் கொடுத்த வேலையை முழுசாக மறந்துட்டார். அப்போது அந்த வீரர்கள் ஞாபகப்படுத்துகிறாங்க அவருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, அரசர்கிட்ட போய் ஆடி மாதம் குதிரைகள் வந்து சேரும் அப்படின்னு மன்னர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அரசர்கிட்ட சொன்ன உடனே அரசரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காரு. நாட்கள் மாதங்கள் கடந்தன, ஆனால் குதிரைகள் வந்து சேரவே இல்லை. மன்னனுக்கு கோபம், இந்த மாதிரி நம்மளை ஏமாற்றிட்டாருன்னு மாணிக்க வாசகரை கூப்பிட்டு சிறையில் இட்டுடுறாரு. மாணிக்க வாசகர் சிறையில் இறைவனை நினச்சி பதிகம் பாடுறாரு, துதிக்கிறாரு, பிரார்த்தனை பண்ணுறாரு. அப்போது சிவபெருமான் தன்னுடைய அடியாரை காப்பாற்றணும் இல்லை, மாணிக்க வாசகரை காப்பாற்றும் பொருட்டு காப்பாற்றும் பொருட்டு என்ன செய்கிறாரு, நந்தியம்பெருமான் சிவகணங்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் இருக்கிற காட்டில் நரிகள் இருக்குது, அந்த நரிகளை பரியாக மாற்றி நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அதே போல் பூதகணங்களும் நந்தியம்பெருமான் பூதகணங்கள் எல்லாம் அந்த காட்டில் இருக்கிற நரிகளெல்லாம் பரியாக மாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. மதுரையை நோக்கி போயிட்டுருக்காங்க.
அப்போது எல்லா அர அரேபிய குதிரைகள் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த குதிரைகளுக்கெல்லாம் முன்னாடி சிவபெருமான் தானே ஒரு குதிரை வீரனாக அமர்ந்து ஒரு வெள்ளை குதிரை மேலே அமர்ந்து முன்னாடி போய்கிட்டு இருக்கார். அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ராஜா கிட்ட சொல்கிறாங்க, குதிரைகளெல்லாம் வந்துருச்சு, அவ்வளோ அழகாக இருக்குது, நீங்கள் பாருங்கள் ராஜான்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜாவும் ரொம்ப ஆவலாக அதை பார்க்குறதுக்கு வரா. அந்த குதிரைகள் அவ்வளோ அழகாக இருக்குது. முன்னாடி சிவபெருமான் குதிரை வீரனாக தலைவனாக வந்தவர் ராஜாவை பார்த்த உடனே, அந்த குதிரையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன், எல்லாவற்றையும் எண்ணி சரி பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த குதிரை வீரன் சொல்கிறார். அப்போது மன்னன் அந்த குதிரை வீரனுக்கு, தலைவனாக இருந்த குதிரை வீரனுக்கு தன்னுடைய பொன்னாடையை போத்துறான். அந்த குதிரை வீரன் அந்த குதிரையினுடைய கயிற்றை லகானை வந்து மன்னர்கிட்ட கொடுத்து, இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை வாங்கிட்டா எல்லா குதிரைகளையும் தான் பெற்றுக்கொண்டதாக அர்த்தம். அந்த மாதிரி கொடுக்குறான். அதுக்கப்புறம் சந்தோஷப்பட்டு ராஜா எல்லா குதிரைகளையும் அந்த லாயத்தில் கொண்டு போய் அடைங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. குதிரை லாயத்தில் அடைச்சிடுறாங்க. அன்னைக்கு இரவு மறுபடியும் சிவபெருமானுடைய லீலைகள் ஆரம்பிக்கின்றன. அந்த குதிரைகளாக இருந்த எல்லாமே மீண்டும் நரியாக மாறுது. எல்லாம் நரிகளாக மாறி அங்கே ஏற்கனவே இருந்த குதிரைகள்லாம் கடித்து குதறிடுது அப்படியே. அது இது தெரிஞ்சு மன்னனுக்கு கடும் கோபம் ஏற்படுது. மாணிக்க வாசகர் நம்மளை இப்படி ஏமாற்றிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வைகை ஆற்று சுடு மணலில் போய் நிற்க வைக்கிறான். கொதிக்குது அப்படியே மணல், தண்ணி இல்லாமல். அங்கே அவருடைய உடம்பெல்லாம் நெய் பூசி அந்த ஆற்று மணலில் உருட்டி விடுங்கன்னு சொல்லி சொல்கிறான். பலவிதமாக துன்புறுத்துகிறான். இதை பார்த்த சிவபெருமான் வந்து அந்த துன்பத்தை குறைப்பதற்காக என்ன பண்ணுறாரு, மதுரை ஆற்றுல வெள்ளமாக பெருக்கெடுத்து வர்ற மாதிரி செய்கிறாரு. அந்த வெள்ளம் பெருக்கெடுத்து வந்த உடனே மாணிக்க வாசகருடைய துன்ப துன்பமெல்லாம் பறந்து போயிடுது. இதுதான் கதை. இதை பார்த்த உடனே மன்னன் மனம் மாறி மாணிக்க வாசகரை விடுதலை செய்கிறான். அவரை வணங்கி தான் செய்த தவறை மன்னிக்குமாறு வேண்டுகிறான். அதுக்கப்புறம் மாணிக்க வாசகர் என்ன செய்கிறாரு, ஊர் ஊராக ஒவ்வொரு சிவாலயமாக போயிட்டு சிவபெருமானை துதித்து பதிகங்கள் பாடுகிறார். கடைசியில் சிதம்பரத்துக்கு வராரு. சிதம்பரத்தில் வந்து சிவபெருமானோடு கலந்து ஜோதியாக ஐக்கியமாகி விடுகிறார். அப்போது அவருக்கு ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு வயது தான் ஆகிறது மாணிக்க வாசகருக்கு. இதுதான் மாணிக்க வாசகருடைய கதை, நரியை பரியாக்கிய கதை. கேட்டதுக்கு நன்றி.
இந்த லிங்க்கை லைக் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் எழுந்த உடனே மக்களின் நன்மைக்காக இதை தவறாமல் கூறுங்கள். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக. மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.